எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்லமென் காலேஜ் மைதானம் பின்புறம் அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக மகா மந்திர உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மோகன்குமார் இவர்கள் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைந்து என்றுமே பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் இவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 மார்ச் 24ஆம் தேதி சபை திறப்பு விழா நடந்து 24 மாதம் முடிந்து 25வது மாதம் தொடக்கம். இதை சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 மங்கையர்க்கரசி இவர்கள் திருவருட்பா பாட வேண்டும் என்று ஆவல் அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு தாங்கள் திருவருட்பா பாட வைக்க வேண்டும். அவர்கள் உடலில் சிறிது பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் பூரண குணமடைந்து அவர்கள் என்றும் ஆரோக்கியத்தோடு திருவருட்பா பாடுவதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். தர்ஷன் இவர்கள் கல்வியில் மேன்மையடைய வேண்டும். கீர்த்தி இவர்கள் உடல்நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 பிரணவ் பிறையோன் இவர்கள் உடல் நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை நடைபெறவிருக்கிறது. இவர்களுக்கு அந்த சிகிச்சைக்கான தொகையை தாங்கள் அரேஞ்ச் செய்து கொடுக்க வேண்டும். அந்த குழந்தையை தாங்கள் வெகு விரைவில் பூரண குணமடைந்து அவர்கள் நல்லதொரு ஆரோக்கியமான சுகமான சந்தோஷமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் அந்த குழந்தைக்கு தாங்கள் கொடுத்தருள வேண்டும். அவர்கள் பெற்றோருக்கு நல்ல மன திடத்தை தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 இன்று காலை ஒரு சம்பவம். தேவி அவர்கள் வந்துட்டு பணம் எங்கேயோ கைமாறி வைத்ததாக ஃபோன் செய்தார்கள். அவர்களுக்கு உடனே விண்ணப்பம் வைத்தோம். அவர்களுக்கு பணம் கிடைத்து விட்டது. அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
Just 10:30.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் அனைவரும் நல்ல முறையில் கல்வி கற்று அவர்கள் அனைவரும் கல்வியில் மேன்மையடைய வேண்டும். 10வது வகுப்பு மாணவர்கள் அவர்கள் ப்ரிப்பரேஷனில் இருக்கிறார்கள். அடுத்த தேர்வு அவர்களுக்கு. அவங்களும் நல்ல முறையில் கல்வியில் மேன்மையடைந்து அவர்கள் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் அந்த குழந்தைகளுக்கு தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக உள்ளது. 2 நாட்கள் மழை வந்து கருணை மழை வந்தது. அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மழை வந்ததற்காக. வெப்பம் எங்களுக்கு வந்துட்டு அதிகம் இல்லாமல் அருட்பெருஞ்சோதி தயவு செய்து மன்றாடி கருணையுடன் எங்களுக்கு வெப்பத்தை குறைத்து தருமாறு அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 ஷியாமலாபாய் இவர்களுக்கு கண்ணில் சிறிய ப்ராப்ளம் இருக்கிறது. மதுரை ஸ்ரீகலா இவர்களுக்கும் கண்ணில் சிறிய ப்ராப்ளம். இவர்கள் இருவருக்கும் தாங்கள் வந்துட்டு தயவோடு எங்களுக்கு இருவருக்கும் பார்வை மேன்மை அடைய எங்கள் இருவரையும் தாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
லக்ஷ்மிபாய் இவர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வைஷ்ணவி இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், அவர்கள் ஆரோக்கியமும் கெட்டுவிட்டிருக்கிறது. அவர்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தாங்கள் சரி செய்து கொடுத்து அவர்கள் ஆரோக்கியத்தையும் மேன்மையடைய வைக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி.
கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். இவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் கடை வெகு விரைவில் இவர்கள் பெயரில் கிரயமாக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். பாலாஜி இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று நம் மகாமந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான சந்தோஷமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.